கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்திருப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த மாதம் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், விற்பனை செய்வதை தடுக்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை முற்றாக ஒழிப்பதற்கும் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தரும் வகையிலும் ஜூன் 29ஆம் தேதி மதுவிலக்கு திருத்தச் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi நேற்றைய தினம் ஒப்புதல் அளித்திருந்தார். இந்த நிலையில் மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். புதிய சட்டத்தின்படி மனித உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை தயாரிப்பது, உடைமையில் மறைத்து வைத்து விற்பனை செய்வது மற்றும் அருந்துவது ஆகியவை தடை செய்யப்பட்டதாகும். இந்த குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை வரை பெற்றுத் தருவதோடு 10 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் என்பதோடு உரிமம் பெறாத இடங்களில் மது விற்பனை செய்தால் அந்த இடங்களை மூடி சீல் வைத்தல், அபராத தொகையை அதிகரித்தல் போன்றவற்றிற்கு நிர்வாகத்துறை நடுவருக்கு இந்த சட்டம் அதிகாரம் அளிக்கிறது. தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவரை அந்த பகுதியிலிருந்தே அகற்றுவதற்கு விசாரணை அதிகாரியால் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்யவும் புதிய சட்டம் அதிகாரமளிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.